பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 18வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லமை உள்ளவரே மக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே மக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் காணக்கூடாதவரே மக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே மக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரே மக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 83ஆம் சங்கீதம், வசனங்கள் 1 முதல் 4 வரை. ஆசாபின் சங்கீதமாகிய பாட்டு. தேவனே, மௌனமாயிராதேயும், பேசாமலிராதேயும். தேவனே, சும்மாயிராதேயும். இதோ உம்முடைய சத்துருக்கள் கொந்தளித்து உம்முடைய பகைஞர் தலையெடுக்கிறார்கள். உமது ஜனத்துக்கு விரோதமாக உபாய தந்திரங்களை யோசித்து உமது மறைவில் இருக்கிறவர்களுக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுகிறார்கள். அவர்கள் இனி ஒரு ஜாதியராயிராமலும் இஸ்ரவேலின் பேர் இனி நினைக்கப்படாமலும் போவதற்காக அவர்களை அதம் பண்ணுவோம் வாருங்கள் என்கிறார்களே. உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா, எங்களை தாழ்த்துகிறோம் என் தகப்பன், எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் பிதாவே. மனம் இறங்கியருளும். எங்கள் தேசத்தின் நுகத்தடிகளை முறிக்கிறவரே மக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கட்டுகளை அறுப்பவரே மக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நீதிபரரே மக்கு ஸ்தோத்திரம் என் தகப்பனே. இவ்வேளையில எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் தேசத்தின் இமயமதற்கொண்டு குமரி வரைக்கும் கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவாதி தேவன் கண்ணோக்கி பாருங்க. எங்களுடைய மீறுதல்கள், எங்கள் ஜனத்தினுடைய மீறுதல்கள், குறைகள், குற்றங்களை இயேசுவின் நாமத்தினாலே மன்னித்து இறங்குவீராக. தேவரீர் வருகிற நாட்களில் எல்லாம் பலத்த கரத்துக்குள் எங்கள் தேசத்தை நாங்கள் இப்பொழுதே ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் ஆளுகை செய்யும், உம்முடைய சித்தத்தின்படி வழி நடத்தும். வர இருக்கிற புதிய ஆட்சியை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. உம்முடைய ஆதீனத்தில் நீர் என்ன தீர்மானம் பண்ணி வைத்திருக்கிறீரோ அதன் சித்தன்படியே எங்கள் தேசத்தின் ஜனங்களையும் எங்களையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். தேவாதி தேவன் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். உம்முடைய சித்தம் அறிந்து செயல்பட கிருபை தாங்க. உம்முடைய ஊழியத்துக்கு விரோதமான எந்த தடைகள் இராதபடி உம்முடைய ஊழியக்காரர்களாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரை சுதந்திரமாய் ஊழிய செய்யத்தக்கதான கிருபைகளை நீங்க தாங்க. தேவன் மனம் இறங்குவீராக. ஆமீன். செல்லுகிற இடமெல்லாம் தகப்பனே உம்முடைய ஊழியக்காரரை உம்முடைய அக்கினி ஜுவாலையாய் மாற்றும். விதைகள் விதைக்கப்படட்டும். உம்முடைய வார்த்தைகள் எல்லாம் பிரஸ்தாபப்படட்டும். 100 மடங்கும் 1000 மடங்குமாய் பலன் தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா ராஜா, ஆமீன். இந்த கடைசி நாட்களிலே எழுப்புதல் உண்டாவதற்காக நன்றி செலுத்துகிறோம் பிதாவே. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. கோடான கொடி ஸ்தோத்திரங்கள். அக்கினி மயமாய் கர்த்தர் மத்தியிலே இறங்குவதற்காக நன்றி என் ஆண்டவரே. ஹல்லேலூயா ராஜா. எங்களை காட்டிலும் கர்த்தர் நீர் அதிக வாஞ்சியாய் எங்கள் தேசத்தை நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர், கண்ணோக்கமாய் இருக்கிறீர். ஒவ்வொரு ஜனத்தின் நடவடிக்கையை கர்த்தர் நீர் உற்று பார்த்து கொண்டிருக்கிறீர் பிதாவே. ஆமீன். என் ஆவியானவரே, நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கும் பொழுது எங்களுக்கு ஒரு பயமும் இல்லை, எங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை என் ராஜா. தகப்பனே, எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறோம். எங்கள் தேசத்தின் ஜனத்தையும் ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் என் ராஜா. நாளைக்கு நடக்க இருக்கிற எலெக்ஷனை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். எந்த விதமான ஒரு வன்முறை இராதபடி கர்த்தாவை நீர் பாதுகாத்துக் கொள்ளுவீராக. ஒவ்வொரு கமிஷன் அதிகாரிக்காக ஜெபிக்கிறோம் என் ஆண்டவரே. இந்த எலெக்ஷன் கமிஷனில் ஈடுபடுகிற ஒவ்வொரு அதிகாரம் தெய்வ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் ஞானத்தையும் ஆலோசனையும் கொடுத்து வழி நடத்துங்க. எத்தீங்கும் நெருங்காதபடி காத்துக்கொள்ளுங்க. உம்முடைய திட்டத்தின்படியே எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக. உம்முடைய வேட்பாளர்களை தெய்வ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் என் ராஜா. உம்முடைய சித்தத்தை அறிந்து செயல்படக்கூடிய புத்தி தெளிவை அருள் செய்வீராக என் ராஜா. வருகிற நாட்களிலே தேசத்தின் ஜனங்களின் நன்மைக்கு ஏதுவாக ஆட்சியாளர்கள் நடந்து கொள்ள கர்த்தர் அருள் செய்யும். உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமீன் பிதாவே. உம்முடைய பரிசுத்த கரத்தினால் இம்மட்டும் நீர் எங்களை வேலையடித்து பாதுகாத்துக் கொண்டிருக்கிற மகா கிருபை தயவுக்கு ஆண்டவரை எவ்வளவு வேணும் நன்றி சொன்னால் அது போதாதப்பா. தகப்பனே, வர இருக்கிற நாட்களிலும் உம்முடைய கிருபை எங்கள் மீது பெருகுவதாக, உம்முடைய இரக்கம் எங்கள் மீது அதிகமாவதாக. ஆமீன். ஒவ்வொருடைய மீறுதல்கள், குறைகள், குற்றங்களை மன்னித்து இறங்குவீராக ஐயா. எங்களுக்காக அடிக்கப்பட்ட தெய்வ ஆட்டுக்குட்டி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே இப்பொழுதே இப்பொழுதே ஆட்சியாளர்களை கழுவி சுத்திகரிங்க. தேசத்தின் ஜனங்களை கழுவி சுத்திகரிங்க. வேட்பாளர்களை கழுவி சுத்திகரிங்க. தெய்வ பயம் அவங்களை ஆட்கொள்ளட்டும். உங்களுடைய வெளிப்பாடுகள், தரிசனங்களை காண அது பெற்றுக்கொள்ள கிருபைகளை தாரும். தேவ ஆவியானவர் இறங்குவீராக தகப்பனே, பிரித்தெடுப்பீராக ஐயா. தகப்பனே, அவரை தெரிந்து கொள்வீராக தகப்பனே. உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் அமைதலாய் ஜீவனம் பண்ணும்படியாக எங்கள் தேசம் க்ஷேமமாயிருக்கும் தக்கதாக கர்த்தாவே எங்கள் ஆட்சியாளர்களை உம்முடைய சமூகத்தில் இப்பொழுதே ஒப்பு கொடுக்கிறோம். வர இருக்கிற புதிய ஆட்சியை கர்த்தாவே நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. அபிஷேகம் பண்ணுங்கப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியான அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள தகுதிப்படுத்துங்க ஐயா. சுத்திகரிங்கப்பா. உம்முடைய சொப்பனத்தை கொடுங்க. உம்முடைய தரிசனத்தை எல்லாம் வெளிப்படுத்துங்க. நீங்க பேசுங்க. அப்படி சத்தம் அவங்களுக்கு கேட்கப்படட்டும். ஒவ்வொருடைய தனிப்பட்ட பிரஜையின் வாஞ்சையை அறிந்து செயல்பட கிருபை தாங்க. ஹல்லேலூயா. ரத்தம் சிந்துதல் இராதபடி காத்துக்கொள்ளுங்க. எங்கள் தேசம் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படட்டும். ஆமீன். தகப்பனே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. உமக்கு மகிமை உண்டாவதாக. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி பாதுகாத்துக் கொள்ளுங்க. உலக நாடுகளுக்காக ஜெபிக்கிறோம். ஈரான், இஸ்ரேலுக்காக தெய்வ சமூகத்துல வரும், பாலஸ்தீனுக்காக, உக்ரைன், ரஷ்யாக்காக தெய்வ சமூகத்துல வரும் ராஜா. அங்கே யுத்தங்கள் எல்லாம் போய்கொண்டே இருக்கு. கர்த்தாவே, நீர் அறிவீர், சகலத்தையும் நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர். உலகமே ஒரு மும்முரமாய் செயல்பட்டு கொண்டிருக்கு. ஒரு குழப்பத்தோடவே இருக்கு, கலக்கத்தோடவே இருக்கு. தேவரீர் உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் என் ராஜா. ஹல்லேலூயா. தேவ ஆவியானவரே, உம்முடைய சமாதானம் எங்கள் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இருக்கட்டும். பிள்ளைகள் இழந்ததை பெற்றுக்கொள்ள கிருபை நீங்க தாங்க. ஆறுதல் படுத்தி தைரியப்படுத்துங்க. என் தேவாதி தேவன், உம்முடைய இரக்கம் கிருபை அவர்கள் மீது இருப்பதாகப்பா. சமாதானம் உண்டாவதாக. உம்மை அறியத்தக்கதான கிருபை நாட்களை அருள் செய்யுங்க. ரட்சிப்பை சுதந்திரிக்க கிருபை தாங்க. கர்த்தருடைய ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படும் மகா ஸ்லாக்கியத்தை அருள் செய்யுங்க.
எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எல்லாம் வல்ல மீட்பெரும் இரட்சகரும் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.